அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் நடத்த இருக்கின்ற பாடம் ஆழ்வார்களின் பக்தி நெறி. மனித வாழ்வு சீர்பெற்று துலங்க பெரியோர்கள் வகுத்து சென்ற வழியே சமயமாகும். நல்லாற்றி நின்று நன்னெறிப்பட்டு நல்வாழ்வு வாழவே சமயங்கள் வழிவகுக்கின்றன. இந்த மண்ணில் தோன்றி மலர்ந்து இன்னும் சிறக்க வாழ்ந்து வரும் சமயங்கள் சைவம், வைணவம் இரண்டேயா. இந்த இரண்டனுள் ஈண்டு வைணவத்தின் ஆழ்வார்கள் பன்னிருவரில் சிலரின் பக்தி நெறி குறித்து பார்ப்போம். மனித வரலாற்றில் மிக தொன்மை வாய்ந்த வேத நெறிகள் மலர்ந்த சமயங்களில் வைணவம் தனிச்சிறப்புகளுடன் திகழ்கிறது. வடதிசை இமயத்து ரிசிகேசம் பத்ரிநாத் முதல் தென்கோடி திருவனந்தபுரம் வரை அமைந்துள்ள விஷ்ணுவின் திருக்கோவில்கள் பாரத நாடு முழுவதும் வைணவம் பரந்து வளர்ந்திருக்கும் திறத்தை காட்டுகின்றன. பிரபஞ்சத்தை உயிர் உள்ள உயிர் இல்லாத அனைத்தையும் மாற்றி அதனுள் உறைந்து காக்கின்ற இறைவனாகிய விஷ்ணுவை பக்தி செய்து வழிபட்டு சரணடைந்து விடுதலை பெற முடியும் என்று வைணவ ஆழ்வார்கள் அந்தணர், அரசர், தீண்டத்தகாத மற்றும் பிற குலங்களில் இருந்து உதித்தார்கள். வைணவ சமயத்தின் பழமை. வைணவ சமய கடவுளான விஷ்ணு என்ற சொல்லிற்கு எங்கும் வியாபித்துள்ளவன் என்பது பொருளாகும். பழந்தமிழ் இலக்கண பெருநூலான தொல்காப்பியத்திலேயே நிலத்தை நான்காக பகுத்து அந்நிலங்களுக்குரிய கடவுளை கூறும் தொல்காப்பியனார் மாயோன் மேய காடுரை உலகமும் என்று காடும் காட்டை சார்ந்த முல்லை நிலத்திற்கு கடவுளாக மாயவனாம் திருமாலை குறிக்கின்றார். சேவகன் சீர் கேளாத செவியென்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவியென்ன செவியே என்கிறது சிலப்பதிகாரம். அகநானூறு, புறநானூறு, திரிகடுகம், மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, திருக்குறள், திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்களில் பல பாடல்களிலும் பரிபாடலில் 8 பாடல்களிலும் திருமாலை பற்றியனவாக உள்ளது. இவ்வாறாக பழந்தமிழ் இலக்கியங்களில் வைணவ சமயத்தின் பழமையும் சிறப்பும் பேசப்பட்டுள்ளது. இடைக்காலத்தில் வைணவத்தின் பெருமையினை ஆழ்வார்கள் வளர்த்தனர். திருமால் வழிபாடு தமிழரின் தொடக்க காலத்திலிருந்து வந்துள்ளது. பக்தி இலக்கிய காலத்தில் மிகவும் சிறப்புடன் வளர்ந்துள்ளது. வைணவ சமயத்தை வளர்த்தவர்கள் 12 ஆழ்வார்கள். இவர்கள் இயற்றிய நூல்கள் 4000 திவ்ய பிரபந்தம் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக பெரியாழ்வார். வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் தலை சிறந்தவர் பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருடனின் அம்சமாக தோன்றியவர். 6ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிறந்தவர். விஷ்ணு சித்தர் என்பது இயற்பெயராகும். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோயில் கொண்டுள்ள வடபத்திர சாயி பெருமாளுக்கு அன்றலர்ந்த மலர்களை பறித்து பூமாலையாக சாற்றுவதை கைங்கரியமாக கொண்டிருந்தவர்.
இவர் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளின் வளர்ப்பு தந்தையாவார். ஆண்டாளை திருவரங்கத்தில் உறையும் அரங்கனுக்கே மணமுடித்து கொடுத்ததன் மூலம் அரங்கனுக்கு மாமனார் ஆனார். திருப்பல்லாண்டு மற்றும் பெரியாழ்வார் திருமொழி போன்றவை இவர் பாடியவைகளாகும். கண்ணனை பிள்ளையாக பாவித்து பிள்ளைத்தமிழ் பாடியவர். திருமாலுக்கு பூமாலையும் பாமாலையும் புனைந்து சூட்டினார். திருப்பல்லாண்டின் முதற்பாடல் திருமாலின் காப்புச் செயலாக உள்ளது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்ற பாடலின் பொருள், மணிவண்ணா உன் செவ்விய அடி காட்சி எங்களுக்கு காப்பாக அமைய நீ பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எங்களுக்காக வாழ வேண்டும் என்பது பொருளாகும். பெரியாழ்வார் மூன்றாம் திருமொழியில் எம்பெருமான் கண்ணன் பிறந்தபோது அவனை தாய் யசோதை தாளாட்டியதை கூறுகிறார் பெரியாழ்வார். தாளப்பருவத்தில் கண்ணனுக்கு தேவர்களும் தெய்வங்களும் கொடுத்த பரிசுகளை பற்றியும் கண்ணனை தாளாட்டிய முறையை பற்றியும் அழகாக பாடியுள்ளார். சங்கின் வலிபுரியும் சேவடி கிண்கிணியும் அங்கை சரிவளையும் நானும் அரை தொடரும் அங்கன் விசும்பில் அமரர்கள் போத்தந்தார் செங்கன் கருமுகிலே தாலேலோ தேவகி சிங்கமே தாலேலோ என்ற பாடலின் பொருள், தேவகி வயிற்றில் பிறந்த ஆண் சிங்கமே, வலம்புரி சங்கு திருவடி சதங்கை அழகிய கைகளுக்கு ஏற்ற முன் வளையல்கள் தோள் வளையல்கள் தங்க மாலை அரை நாண் ஆகியவற்றை அகன்ற மேல் உலகில் வாழும் தேவர்கள் கொடுத்தார்கள். சிவந்த திரு கண்களையும் கருநிறமுள்ள மேகம் போன்ற திருமேனி உடையவனே உனக்கு தாலாட்டு என்று பாடுகிறார். தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி கண்ணனுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் பரிசாக வழங்கியுள்ளார். குபேரன் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படுபவர். இவரை வடக்கு திசையின் காவலர் என்று கூறுகின்றனர். வெண்குதிரையை வாகனமாக கொண்டவர். இவர் அழகு பொருந்திய கண்ணனுக்கு பரிசு பொருட்களை வழங்கியதை எழிலார் திருமார்வுக்கு ஏற்கும் இவை என்று அழகிய ஐம்படையும் ஆர்வமும் கொண்டு வழுவில் கொடையான் வைச்சிரவணன் தொழுது உவனாய் நின்றான் தாலேலோ தூமணி வண்ணனே தாலேலோ என்ற பாடலுக்கு பொருள், உன் மார்பிற்கு பொருந்தும் அழகான பஞ்சாயுதம் என்னும் ஐம்படை ஆபரணத்தையும் முத்து வடத்தையும் கொண்டு வந்து குற்றமற்ற கொடையாளி குபேரன் நடுத்தரமான இடத்தில் இருந்து கொண்டு வணங்கி கொண்டு இருக்கிறான். தூய நீல மணி போன்ற நிறமுடைய கண்ணனே உனக்கு தாலாட்டு என்று பெரியாழ்வார் பாடுகின்றார். அடுத்ததாக திருமங்கையாழ்வார். வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் இளையவர் மற்றும் இறுதியானவர். சோழ நாட்டில் உள்ள திருவாலி திருநகரி என்னும் ஊருக்கு அருகில் உள்ள திருக்கரையலூரில் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திர திருமாலின் சாரங்கம் என்ற வில்லின் அம்சமாக தோன்றியவர். கள்ளர்குடியில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் கலியன் ஆகும். இவர் ஆதியில் சோழ மன்னனுக்கு படைத்தலைவனாக இருந்தார். போர்க்களத்தில் இவரின் வீரத்தை கண்ட அரசன் இவரை சோழ தேசத்தின் திருமங்கை நாட்டின் மன்னனாக்கினான். அன்று முதல் இவர் திருமங்கை மன்னன் என அழைக்கப்பட்டார். இவர் எழுதிய நூல்கள் பெரிய திருமொழி, திருக்குரு தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, பெரிய திருமடல், சிறிய திருமடல் போன்றவையாகும். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ற பாடலின் பொருள், நாராயணா என்னும் நாமமானது தன்னை வணங்குபவர்கள் உயர்ந்த குலத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், அடியவர்களின் துயரம் அனைத்தையும் தரைமட்டமாக்கிவிடும், நிலத்தை கொடுக்கும், இறைவனின் அருளை கொடுக்கும், எல்லா வகையான நல்லவைகளும் கிடைக்கும், பெற்ற தாயைப் போல நமக்கு அனைத்தையும் அளிக்கும், நலம் தரும் அச்சொல்லே நாராயணா என்னும் நாமமாகும். இவ்வளவு சிறப்புடைய சொல்லை நான் கண்டு கொண்டேன் என்கின்றார். அடுத்ததாக மூன்றாம் திருமொழியில் திருமங்கையாழ்வார் இறைவனை திருவல்லிக்கேணியில் கண்டதாக கூறி திருவல்லிக்கேணியின் தலைச்சிறப்பினை சிறப்பாக கூறியுள்ளார். வில்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமேறி செய்த சிவன் உரு துயர்கலை தேவை பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானே சிற்றவை பணியால் முடி துறந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே. இந்த பாடலின் பொருள், வில் விளையாட்டின் போது தன்னை அழிக்க கம்சன் நடத்திய யாகத்தையும் கம்சனையும் மலையை ஒத்த பலம் வாய்ந்த அவனது மல்யுத்த வீரர்களையும் கம்சனின் அரண்மனையின் வாயிலில் கண்ணனை மிதித்தளிக்க காத்திருந்த குவளையா பீடம் என்ற பெரு யானையையும் அதன் பாகனையும் வீழ்த்தி அழித்த கண்ணபிரானும் திரிபுர அசுரர்களை தனது புன்னகையால் வீழ்த்திய சிவபெருமான் ஒரு சமயம் கோபத்தில் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கிள்ளி எடுக்க அத்தலையின் ஒரு சிவனின் உள்ளங்கையில் ஒட்டி கொண்டதால் சிவன் அடைந்த துயரங்களிலிருந்து விமோசனம் அளித்த திருக்கரம்பனூர் உத்தமனும் மகாபாரத யுத்தத்தில் பாண்டவர் பக்கம் இருந்து தன் திருக்கையில் சாட்டை ஏற்றி அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக களத்தில் முன்னின்று தன் மார்பிலும் முகத்திலும் பகைவரின் அம்புகளை ஏற்று அர்ஜுனனை காத்த ஸ்ரீ கிருஷ்ணனும் சிற்றன்னை கைகேயிட்ட கட்டளைக்கு பணிந்து ராஜ்யத்தையும் மணிமுடியையும் விருப்பத்துடன் துறந்த ஸ்ரீ ராமனும் ஆன ஒப்பில்லா எம்பெருமானை திருவல்லிக்கேணியில் நான் கண்டேனே என்கின்றார். அடுத்த பாடல், வஞ்சனை செய்யா தாய் உரு ஆகி வந்த பேய் அலறி மண் சேர நஞ்சு அவர் முளைவூடு உயிர் சகைய உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்துதி செய்ய பெண் உரு ஆகி அம்சுவை அமுதம் அன்று அழைத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே.
தன்னை வஞ்சனையால் முடிப்பதாக கருதி தாயின் வடிவு கொண்டு வந்த பூதனை கதறிக்கொண்டு நிலத்திலே மடிந்து விழுமாறு நஞ்சு படர்ந்த முளை வழியே அவளது உயிரை உண்டவனை, உலகிற்கு உயிரானவனை, அசுரர்களுக்கு காலனானவனை வித்யாதரர், சாரணம், சித்தர் உள்பட தேவர்கள் வியந்து ஏத்தி போற்றிட பெண்ணுருவை கொண்டு தேவர்கள் சாவா மருந்தளித்த திருமாலை திருவல்லிக்கேணியில் கண்டேனே என்கின்றார் திருமங்கையாழ்வார். அடுத்ததாக ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரு ஆழ்வார்களுள் பெண் ஆழ்வார் ஆண்டாள் ஆவார். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள், பூமகள் அம்சமாக பிறந்தவர். திருத்துழாய் செடியின் கீழ் கண்டெடுக்கப்பட்டவர். அரங்கனையே தன் மணாளனாக எண்ணி திருமணம் செய்தவர். சூடி கொடுத்த சுடற்கொடி கோதை என்று அழைக்கப்பட்டவர். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி எனும் இரு நூல்களையும் எழுதியுள்ளார். பழந்தமிழகத்தில் தைநீராடல், அம்பா ஆடல் என்று வழங்கப்பட்ட பாவை நோன்பு என்னும் பண்பாட்டு நிகழ்ச்சியை பக்தி இலக்கியமாக ஆண்டாள் புனைந்துள்ளார். இதில் பாவை நோன்பு நோற்கும் நாள், நோன்பின் இயல்புகள், நோற்பவர் எய்தும் பயன்கள் போன்றவை முறையாக கூறப்பட்டுள்ளன. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுமினோ நேரிழையே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறைஸ் தருவான் பாரோர் புகழ படிந்து ஏல்வோர் எம்பாவாய். மார்கழி மாதத்தில் சந்திரன் நிறைந்து காணப்படும் பௌர்ணமி நாளில் நீராட வந்திருக்கும் அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கும் சிறுமிகளே, சிறப்பு மிகுந்த ஆய்ப்பாடியில் வசிக்கும் செல்வ சிறுமிகளே, கையினில் கொண்டுள்ள கூரான வேல் கொண்டு பகைவர்களை தாக்கி வெற்றி கொள்ளும் நந்தகோபனின் குமாரனும் அழகான கண்களை உடைய யசோதையின் மகனும் இளம் சிங்கம் போன்று காணப்படுபவனும் கரிய நிறம் படைத்த மேனியை உடையவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியன் மற்றும் சந்திரன் போன்று ஒளி வீசும் முகத்தினை உடையவனும் ஆகிய நாராயணின் அம்சமாகிய கண்ணன் நாம் வேண்டுவனையெல்லாம் அளிக்க வல்லவன் என்பது இந்த பாடலின் பொருளாகும். திருப்பாவை என்னும் சங்கத்தமிழ் மாலை 30 நாராயணனாகிய எம்பெருமானுக்கு சாற்றி மகிழ்ந்த கோதை நாச்சியாராகிய ஆண்டாள் அப்பெருமானோடு கூடியிருக்க விரும்பினாள். அவனையே மனம் புரிந்து கொள்வேன் என்று வைராக்கியம் கொண்டாள். மானிடர்க்கென்று பேச்சுப்படின் வாழகில்லேன் என தெளிவுரை சூழ் மொழிந்தாள். மன்மதன் ஆகிய காமவேல் உயிர்களிடையே காதலை உருவாக்குபவன். காமவேலை வேண்டும் முறைகளை பற்றி நாச்சியார் திருமொழியில் பாடியுள்ளார். வெள்ளை நூன்மணலர் கொண்டு தெருவணிந்து வெல்வரை பதன் முன்னம் துறைப்படிந்து முள்ளும் இல்லா சுள்ளி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா கள்ளவில் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணம் என்பதோர் பேரெழுதி புள்ளினை வாய்ப்பிழந்தான் என்பதோர் இலக்கியினில் புகை என்னை எய்கிற்றியே.
என்ற பாடலின் பொருள்: காமதேவனே, வெண்ணிறமான நுண்ணிய மணலை கொண்டு தெருவை அலங்கரித்தேன். விடுவதற்கு முன் நீர்த்துறையிலே நீராடினேன். முள் இல்லாத சுள்ளிகளை கொண்டு நெருப்பு உண்டாக்கி முயற்சி செய்து உன்னை வேண்டி நோன்பு மேற்கொண்டேன். தேன் ஒழுகும் மலர்களை கணையாக தொடுத்து நீயும் அம்மலர்கணைகளின் இலக்காம் கடல் வண்ணன் ஆகிய வேங்கடவன் பெயரை நீ எழுதி கொக்கு வடிவில் அசுரனின் வாய் பிளந்த அப்பெருமானை நான் சென்று சேருமாறு காதல் அம்பினை எய்தாக வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்ததாக திருமங்கை ஆழ்வார். கண்ணனை புகழ்ந்து அவன் நாங்கள் செய்த சிற்றிலையும் கோலத்தை சிதைக்கிறான். இவ்வாறு அவன் செய்வதால் கண்ணனின் மீது நாங்கள் கோபம் கொள்ள மாட்டோம் என்று கீழ்வரும் பாடலில் கூறுகிறார். வெள்ளை நுண்மணல் சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்த யாகிலும் உன்றன் மேல் உள்ளம் ஓடி உருகல் அல்லால் ஊரோடம் ஒன்றும் இலோம் கண்டாய் கள்ள மாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே என்ற பாடலின் பொருள்: கள்ள மனம் கொண்ட மாதவனே, கேசவனே, நாங்கள் நுண்ணிய வெண்மணல் கொண்டு யாரும் செய்யாத அழகிய ஓவியம் போன்ற சிற்றிலை சமைத்தோம். அங்கு தெளிவுற நாங்கள் கோலம் இழைத்தோம். உன் மீது எப்பொழுதும் சினம் தோன்றாது என்பதை அறிவாயாக. நீ எங்கள் மீது கண்ணோட்டம் செய்யவில்லை ஆதலின் உன் முகத்தில் உள்ள கண்கள் அல்ல என்று கூறுவதாக பாடல் அமைந்துள்ளது. அடுத்ததாக குலசேகர ஆழ்வார். இவர் சேர நாட்டு திருவஞ்சிக்களம் என்னும் ஊரில் தோன்றியவர். கௌத்துவமணியின் அம்சமாக பிறந்தவர். இவர் எழுதிய பாடல்கள் பெருமாள் திருமொழி எனப்படும். இவர் வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலினை எழுதியுள்ளார். இவர் ராமனுக்கு தாலாட்டு பாடியவர். கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ என்னும் வேறு பெயர்களும் உண்டு. இவர் மன்னர் குலத்தை சார்ந்தவர். பெருஞ்செல்வமும் படைபலமும் பெற்று இருக்கும் மானுட வாழ்வில் பற்றின்றி மாதவன் சேவையை மனமுவந்து செய்தவர். ஆனாத செல்வத்து அறம்பெயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டே, தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையே நாவேனே என்கின்றார். இந்த பாடலினுடைய பொருள்: அளவில்லாத செல்வத்துடன் அறம்பெயர்களால் சூழப்பட்டு வானுலகத்தை ஆளும் பெரும் வாய்ப்பையும் மண்ணுலகத்தில் அரசாள்வதையும் நான் வேண்டேன். தேனால் நிரம்பிய பூக்களை கொண்ட சோலைகள் உடைய திருவேங்கடத்தில் இருக்கும் நீர்ச்சுனையில் மீனாய் பிறக்கும் பெரும் வாய்ப்பு உடையவன் ஆவேனே என்கின்றார். ஒன்பவள வேலை உளவு தன் பார்க்கடலுள் கண் துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனே என்கின்றார். இந்த பாடலின் பொருள்: அருமையான பவளங்களை அலைகள் கரையினில் தினமும் சேர்க்கும் குளிர்ந்த திருப்பாற்கடலில் அருவியில் புரியும் மாயவா, உன் கழலிணைகள் காண்பதற்கு வழி தெரிந்துவிட்டது. பாடல்களை பாடியபடி வண்டு கூட்டங்கள் திரியும் திருவேங்கடமலையில் ஒரு செண்பக மரமாய் நிற்கும் பெரும்பேறு உடையவன் ஆவேனே. தினந்தோறும் உன் திருவடிகளுக்கு அர்ச்சனையாய் செண்பக மலர்கள் தந்து எப்போதும் உன் திருவடிகள் நிலையாக இருப்பேனே என்கின்றார். பின்னிட்ட சடையானும் பிரம்மனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீள்வாசல் மின்வட்ட சுடராழி வேங்கடக்கோன் தான் உமிழும் பொன்வட்டில் பிடித்து உடனே புகப்பெறுவேன் ஆவேனே என்கின்றார். இந்த பாடலின் பொருள், பின்னலுடைய சடையணிந்த சிவபெருமானும் பிரம்மனும் இந்திரனும் விரைந்து உன்னை காண்பதற்காக வைகுந்த திருவாசலில் குழுமி நிற்கின்றன. நீ மின்னலை போல் சுழலும் வட்ட வடிவு கொண்ட சக்கரத்தை கொண்டுள்ளாய். திருவேங்கட தலைவா, நீ உன் எச்சிலை உமிழும் போது அதனை தாங்குவதற்காக பொன்வட்டிலை பிடித்து நின்று என்றும் உன்னுடனே எல்லா இடத்திற்கும் செல்லும் பேறு பெறுவேன் ஆவேனே என்கின்றார். கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன். எம்பெருமான் ஈசன் எழில் வேங்கட மலைமேல் தம்பகமாய் நிற்கும் தவமுடையேனாவேனே என்ற பாடலின் பொருள், வலிமையும் அழகும் மிகுந்த பட்டத்து யானையின் கழுத்தின் மீதேறி இன்பத்தை நுகரும் செல்வத்தையும் அரசாட்சியும் நான் வேண்டேன். எனக்கு இந்த ஈரேழு உலகங்களுக்கும் தலைவனான திருவேங்கடநாதனின் திருமலை மேல் ஒரு முள்செடியாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே என்கின்றார். அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார். திருமழிசை பிரான் பத்திசாரர் என்று சிறப்பாக அழைக்கப்படும் இவர் வைணவத்தில் தீவிரமானவர். சென்னையை அடுத்த திருமழிசையில் திருமாலின் சுதர்சன சக்கர அம்சமாக பிறந்தவர். சமணம், பௌத்தம், சைவம் ஆகிய சமங்களை சார்ந்த சமய அறிவியல் பேரறிஞராக திகழ்ந்தார். இறுதியில் பேயாழ்வாரின் சீடராகி வைணவரானார். திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம் ஆகியவற்றை பாடியுள்ளார். நாக்கொண்டு மானிடம் பாடேன் நலமாக தீக்கொண்டு செஞ்சடையான் சென்றென்றும் பூக்கொண்டு வல்லவார் ஏத்த மகிழாத வைகுந்தம் செல்வனார் சேவடி மேல்பாட்டு என்ற பாடலின் பொருள், எம்பெருமான் ஒருவனையே துதிப்பதற்கென்று படைக்கப்பட்ட நாவை கொண்டு அற்ப மனிதர்களை கவிப்பாட மாட்டேன் என்று தமது உறுதியை வெளியிடுகின்றார். ஸ்ரீ வைகுண்டநாதனுடைய திருவடிகள் மேல் கவி பாடுவதற்கே ஏற்ற நாவை கொண்டு மனிதரை பாடுதல் தகாது என்கின்றார் திருமழிசை ஆழ்வார். அடுத்ததாக தொண்டரடி பொடியாழ்வார். இவர் சோழ நாட்டு திருமண்டலங்குடியில் வடமாலை அம்சமாக தோன்றிய அந்தணர் ஆவார். தொண்டரடி பொடி ஆழ்வார் 55 பாசுரங்களை பாடியுள்ளார். அவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி என்னும் இரு சிற்றிலக்கியங்களாக உள்ளன. இவரின் பாசுரங்கள் தீவிர வைணவ பற்றை உணர்த்துகிறது.
பச்சை மா மலை போல் மேனி, பவளவாய் கமலச் செங்கண், அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்ற பாடலின் பொருள், பச்சை நிறம் கொண்ட பெரிய மலையை போன்ற உடல், பவளம் போல சிவந்த உதடுகள், தாமரை போல சிவந்த கண்கள் உடையவனே, தேவர்களில் எருது போன்று வலிமையானவனே, ஆயர்களின் கொழுந்தே என்று சொல்லும் இந்த சுவையை விட்டுவிட்டு நான் போய் இந்திரலோகத்தை ஆளும் அந்த சுவையை பெற்றால் கூட விரும்ப மாட்டேன் என்கின்றார். இறுதியாக நரனை பாடாது நாராயணனை பாடிய ஆழ்வார்கள் நாள்தோறும் தமிழை வளர்த்தார்கள். தனக்கு உவமை இல்லாத தலைவனே ஆண்டவன், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறது குறளில். இறைவனுடைய திருவடியை சரணடைந்தாலன்றி பிறப்பால் வரும் துன்பத்தை போக்க இயலாது என்பது திருவள்ளுவரின் கருத்தாகும். ஆழ்வார்கள் வைணவ சமயத்திற்கு ஒளி தீபமாக பிரகாசிப்பவர்கள் என்பதையும், பக்தியும் அறிவும் கொண்டு விளங்குகின்ற உத்தமர்களாக திகழ்பவர்கள் என்பதையும், இவர்கள் தந்தருளிய 4000 திவ்ய பிரபந்தம் தேன்மொழி என்பதையும் அறிய முடிகின்றது. இந்த ஆழ்வார்களின் பக்தி நெறி என்ற தலைப்பில் அமைந்த வினாக்கள். பெரிய ஆழ்வார் எந்த ஊரில் பிறந்தார்? ஸ்ரீவில்லிபுத்தூரில். திருப்பல்லாண்டு பாடியவர் யார்? பெரியாழ்வார். பெரியாழ்வாரின் இயற்பெயர் விஷ்ணு சித்தர். கருணனின் அம்சமாக பிறந்தவர் பெரியாழ்வார். கண்ணனுக்கு அனுப்பிய தொட்டில் எதனால் செய்யப்பட்டது? தங்கத்தால் ஆனது. இதற்கு பயன்பட்ட பார்வை நூல்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாச்சியார் திருமொழி TV Radhakrishnan, 4000 Divya Prabandham Kulasekara Alvar Perumal திருமொழி பள்ளத்தூர் பழ பழனியப்பன், பெருமாள் திருமொழி மூலமும் உரையும் முனைவர் நா ஆனந்தி, 4000 திவ்ய பிரபந்தம் திருமங்கை ஆழ்வார் பள்ளத்தூர் பழ பழனியப்பன், 4000 திவ்ய பிரபந்தம் கா ஸ்ரீதரன். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த நாள் வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.